Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் சுண்டக்காய் செடி எப்படி வளர்க்குறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து சுண்டக்காயில் ரெண்டு சுண்டக்காய் வகை இருக்குது. ஒன்று நாட்டு சுண்டக்காய், இன்னொன்று மலை சுண்டக்கான்னு ரெண்டு வகை இருக்குது. இது வந்து இந்த சுண்டக்காய் வகை தான் நிறையா வந்து வீட்டில் வளர்த்துறாங்க. இந்த சுண்டக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சுண்டக்காயை வந்து நம்ம இந்த அளவுக்கு முத்துனதுக்கு அப்புறமா பறித்து குழந்தைகளுக்கு வந்து இதில் வத்தலாக செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கறது மூலியமா அவங்க வயிற்றுல இருக்க வயிற்று புழு வந்து அழிஞ்சு போயிடும். அதனால அடிக்கடி வயிற்று வலிக்குதுன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு இந்த சுண்டக்காவை வந்து வத்தல் செஞ்சு கொடுக்கலாம். அதை வந்து கட் பண்ணி அந்த உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு குழம்பாவும் வச்சு கொடுக்கலாம். இது நிறைய காய்க்கிற சமயத்தில் நம்ம வத்தலாக செஞ்சு மோரில் போட்டு எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாள் வந்து வச்சிருந்து நம்ம வருஷ கணக்கில் வச்சிருந்து யூஸ் பண்ணலாம். இந்த சுண்டைக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சுண்டக்காய் செடி எப்படி நம்ம இது பண்ணுறதுன்னா, இந்த சுண்டைக்காவை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம், செடியிலேயே காஞ்சதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காவை பறித்து உடைச்சோம்னா இதில் வந்து விதை இருக்கும். அந்த விதையை வந்து நீங்கள் தொட்டியில் போட்டு வச்சிங்கன்னா போதும், சுண்டக்காய் செடி ஈஸியாக வந்துடும். சீக்கிரமாக காய் பிடிக்கிறக்கும் ஆரம்பிச்சிரும். இந்த சுண்டக்காய் செடி வந்து அவசியமாக வீட்டில் இருக்க வேண்டிய ஒன்று. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சுண்டைக்காயை நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா இது வந்து சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கும். ரெண்டாவது உடல் சோர்வு வந்து நீக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.